நீ மட்டும் கடைசி வரை என் கைக்கு கிடைக்காமலே போயிருவியா? உன்னை அனுபவிக்காம என்னால் இருக்க முடியாது. அது வரைக்கும் எனக்கு தூக்கமும் கிடையாது. இல்ல, பூஜாவை தேடி அந்த பையன் எந்த நேரத்தில் வேணாலும் இங்க வரலாம். அதான் செக்அப் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
ஸோ அது என்கிட்ட சொல்லி செஞ்சிருக்கலாமே. லுக், இது சரியில்லை சார்.
எது சரியில்லை? எது எது சரியில்லை சார்? எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சது, செக்அப் பண்ணிட்டு போலான்னு இங்க வந்தேன். நான் இங்க வர்ற மேட்டர் அந்த பையனுக்கு தெரிஞ்சா உஷாராயிடுவான். யாருக்கு தெரியாம செக்அப் பண்ணிட்டு போலான்னு பார்த்தா நீங்க கண்ணாபின்னான்னு கத்துறீங்களே. What the hell do you think of yourself, man? என்ன பிரச்சனை ஆயிடுச்சு இப்போ?
பிரச்சனையா? நீங்க தான் பண்ணிட்டு இருக்கீங்க sir. Without our permission you are coming into the house. அதுவும் பெட்ரூம் கெல்லாம் போறீங்க. Look, this is not good. Please please go out.
Thank you.
I tell you.
भैया क्या हुआ? क्यों उसको गालियां दे रहे हो?
12 बजे रात को ये अंदर आया हुआ है और तुम उसकी तरफदारी कर रहे हो।
Look look look, எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா ஹிந்தியில திட்டுறீங்கன்னு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. என்னோட அவசியம் புரியாம நீங்க என்ன அவாய்ட் பண்றீங்க. எனிஹவ், மறுபடியும் அவங்க வந்தான்னா தயவு செய்து இன்ஃபார்ம் பண்ணுங்க.
அதுக்கு அவசியமே இருக்காது சார். நீங்க இப்போ வெளியே போலாம்.
Okay.
Hello, your torch.
Oh, thank you. Well, <laughs> it's mine. Oh, I mean the torch. Good night. Good night.
पल पल पूजा करके देखी, पल पल पूजा करके देखी, घूम के देखे चारों धाम, धाम और दिशा दिशा यही
உனக்கு வேற வேலையே இல்லையா?
साई राम साई राम जय साई राम, शिरडी वाले तुझे प्रणाम।
पूजा, तुम्हें देखे बिना मुझे नींद नहीं आती, भूख नहीं लगती। तेरे बिना मेरे जिंदगी जिंदगी नहीं है। तुम्हें नहीं देखो तो दिल में एक अजीब से बेचैनी होती है। <laughs> எப்படி என்னோட ஹிந்தி உனக்காக நாலு வார்த்தை கத்துட்டு வந்தேன்.
पवित्र मंदिर में क्या करते तू? अकेले निकल जाओ यहां से।
இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சார்.
अरे
அடிக்காதீங்க, இது கோயில். அவருக்கு தான் ஒண்ணும் தெரியல. நாமளும் கோவப்படக்கூடாது. போங்க.
அவள் வருவாளா, அவள் வருவாளா, உடஞ்சு போன நெஞ்ச ஒட்ட வைக்க அவள் வருவாளா. மகனே, உன் பேர் பரணி, உப்பன் பேர் மாணிக்கம், இப்ப மாணிக்கலால். நீ சைதாப்பேட்டை, நீ லவ் பண்ற பொண்ணு சவுக்கார்பேட்டை. இந்த மேட்ரு ஒர்க் அவுட் ஆகுமா ஒர்க் அவுட் ஆகாதான்னு ஒரே குழப்பம். இந்த குழப்பத்திலயும் உங்க வீட்டுல இருந்து ஒரு ஜீவன் பறந்து போயிருக்கணுமே, கரெக்டா? அதை பத்தி கூட உனக்கு கவலை இல்லை. அவ வருவாளா வரமாட்டாளா அதான் உனக்கு கவலை. இதுவும் கரெக்டா? கவலைப்படாத. உன் கவலைய போக்கத்தான் எங்க சாமி உங்க ஊருக்கு வந்திருக்கு.
ஐயோ சாமியாரா?
ஏய், நீ சந்தேகப்படுறது எனக்கு புரியுது. வந்திருக்கிறது ஆம்பளை சாமி இல்ல, பொம்பளை சாமி. எங்கெல்லாம் காதல் ஜோடி தவிக்குதோ அங்கெல்லாம் நாங்க காட்சி அடிப்போம்.
ஐயா,
ஜெய் மாதாஜி. எங்க மாதாஜி இன்னும் 2 நாளைக்கு தான் அங்க இருப்பாங்க. அதுக்கப்புறம் இமயமலையில போய் பரமண்டா செட்டில் ஆக போறாங்க. எத்தனையோ காதல் ஜோடிகளை எங்க மாதாஜி சேர்த்து வச்சிருக்காங்க. தைரியமா இரு, நினைச்சது நடக்கும். காணாம போன ஜீவன் உன் வீட்டு தேடி வரும். அப்படி வந்தா இன்னைக்கு ராத்திரி எங்களை வந்து பாருங்க. அருள் கிடைக்கும், ஆசை கிடைக்கும், மன சாந்தியும் கிடைக்கும். இன்னும் ஒண்ணு சொல்றேன், நீ மனசுல நினைச்சு ஏங்குறியே அந்த பாம்பே அல்வா, அதுவும் கிடைக்கும். பயப்படாம வா. வந்திருக்கிறது ஆம்பளை சாமி இல்ல, பொம்பளை சாமி.
அறிவிப்புகள். முதலில் காணாமல் போனவர் பற்றிய அறிவிப்பு.
படத்தில் இருப்பவர் பெயர் மாணிக்கம் என்கின்ற மாணிக்லால். வயது 45. இவருக்கு இடது தோளில் அடிபட்ட தழும்பு இருக்கும். முகத்தை மறைக்கும் அளவிற்கு தாடி இருக்கும். பார்ப்பதற்கு புத்தி சுவாதீனம் இல்லாதவர் போல் காணப்பட்டாலும் புத்தி சுவாதீனம் உள்ளவர். காணாமல் போன அன்று வட இந்திய உடையில் இருந்தார். ஓரிரு வார்த்தைகள் ஹிந்தியில் பேசுவார். இவரை பற்றிய தகவல் தெரிந்தால் தெரிவிக்க வேண்டிய முகவரி: காவல்துறை ஆணையர், தகவல் கட்டுப்பாட்டு அறை, எழும்பூர், சென்னை.
இங்கெல்லாம் சேட்டை பண்ணக்கூடாது, சுத்தி ஆள் இருக்குது. அப்புறம் மாணிக்கலால் சேட் நீங்களா? நான் சொல்லல, டிவியில அறிவிப்பு வந்த உடனே வந்துருவாருன்னு வந்துட்டார்.
யோ, அதுக்காக டிவியில போட போடவாயா வருவாங்க. அம்மா, நீ உட்கார்ந்து இருக்கிற ஸ்டைலை பார்த்தா பர்மனண்டாவே இங்க ஸ்டே பண்ணிட்ட போல் இருக்க.
நீங்க காணாம போன அப்புறம் நான் தான் இங்க.
எங்க இத்தனை நாள் எங்கெங்க போயிருந்தீங்க? உங்களுக்கு ஒன்றும் ஆயிடலையே?
உனக்கு ஒன்றும் ஆகலையே.
ஏங்க?
இல்ல, இந்த கம்ப்யூட்டர் டாக் இங்கேயே சுத்திட்டு இருக்கே, அதனால கேட்டேன்.
என்னங்க நீங்க அந்த நாய் இந்த நாயிட்டு கடைசியில என்னையே நாய்ங்கிறீங்க?
சரி உடியா. ஆமா, நீங்களும் இங்க என்ன பண்றீங்க?
டிவி பாத்துக்கிட்டு இருக்குங்க.
யோ, டிவி ஓஸ்ல பார்க்க வேண்டியதுதான். அதுக்காக காணாமல் போனவர் பற்றி ப்ரோக்ராம் எல்லாம் பார்ப்பீங்க.
நீங்க காணாம தொலைஞ்சிட்டீங்கன்னு சொன்னாங்க, டிவியில வருவீங்கன்னு பாத்துக்கிட்டு இருக்குங்க.
அதான் வந்துட்டுல, போங்கய்யா, போ போங்கய்யா.
நீ புறப்படுறியா?
அதை விடுங்க பிதாஜி. ஆமா, 2 நாள் எங்க போயிருந்தீங்க?
அதை ஏன்டா கேக்குற? ரெண்டு தடி பசங்க என்னை கடத்திட்டு போயிட்டானுங்கடா.
உங்களை போய் கடத்தினாங்க. யார் அந்த முட்டா பசங்க?
தப்பிச்சு வந்துட்டீங்களா?
இல்லடா, 2 ஹவர் பர்மிஷன் போட்டு வந்திருக்கேன்.
சார் தான் கடத்தல்காரங்க ரெகுலர் ஆபீஸே நடத்துறானுல, லீவு பர்மிஷன் எல்லாம் கொடுக்குறானுவோ. எனக்கு என்னவோ இது சரியா படல.
யோ, உனக்கு படுற மாதிரி விளக்கமா அப்புறம் சொல்றேன். அம்மா, 2 பேர்த்துக்கு ஆகிற மாதிரி கொஞ்சம் சாப்பாடு பார்சல் கட்டு.
யாருக்குங்க?
என்னை கடத்திட்டு போனாங்களா அவனுக்கு தான். ஆ ஆமாப்பா, ரொம்ப அப்பாவி பசங்க.
நீங்க என்ன கேட்டுறீங்க?
தலையெழுத்து.
ஆமா, எங்க என் பையனை காணா?
பிதாஜி, இப்ப அவன் லவ்ல டீப்பா இன்வால்வ் ஆயிட்டான் பிதாஜி. என்ன கூட இட்டுன்னு போறதில்ல.
உன்னை கூட கழட்டி விட ஆரம்பிச்சிட்டானா?
ஆ.
அப்ப லவ் கன்ஃபார்மா சக்சஸ் ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
எல்லாம் நம்ம கம்ப்யூட்டர் மகிமை. ஒரு 200 ரூபா இருக்குமா? ரொம்ப சிரமமா இருக்கு.
அப்படியா? 500 ரூபாய் சில்லறை இருக்குமா?
இருக்க.
கொடுங்க, அடுத்த வாரம் வாங்கிக்க. இல்லை இல்லை பாவம், அந்த பசங்களுக்கு செலவு பண்ணணும். பாவம் ரொம்ப சிரமப்படுறாங்க. முழிச்சுட்டு தான் இருக்கியா?
ஜெய் மகாதேவா.
சப்பா சப்பா என்ன சப்பா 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 என்ன சப்பா ஐசா கைசா மேட்டரு சும்மா சும்மா வராதுடா குல்லா சேட்டு டாக்டரு டல்லு பப்பி டொல்லு டப்பி டகுலு பிகிலு பஜாரு காதல்னா முதல்ல தான் கவலைப்பட்டா பேஜாரு. சப்பா சப்பா என்ன சப்பா ஐசா கைசா மேட்டரு சும்மா சும்மா வராதுடா குல்லா சேட்டு டாக்டரு டல்லு பப்பி டொல்லு டப்பி டகுலு பிகிலு பஜாரு காதல்னா முதல்ல தான் கவலைப்பட்டா பேஜாரு. செட்டு வச்சிருக்கான் டெஸ்ட் டெஸ்ட் சௌத்தையும் நாத்தையும் ஒட்டு ஒட்டு.
ஐயோ மாட்டிக்கிட்டா அம்போ அம்போ. சப்பா சப்பா அட என்ன சப்பா, ஏ சப்பா சப்பா என்ன சப்பா. சவுகார் பேட்டை சுக்கா ரொட்டி, சைதா பேட்டை சிக்கன் கறி, மச்சே ஐசா பார்ட்டி கேச்சிங் பண்ணு, அப்ப அடிக்கணும் பாரிஞ்சின்னு. தெக்கோ மேரா பேட்டா, தெக்கோ மேரா பேட்டா, சல சலங்கர பந்தல கோய ரசி பல பனகோ.
கண்டக நைனா
நீராவில கப்பல் விட கொல்லா புட்டு டெஸ்ட்,
வரவதி சாராயத்துக்கு கரோவோட டெஸ்ட்,
பார்க்காம காதலிக்க காதல் கோட்டை டெஸ்ட்,
பார்த்து பேசி செத்து போக பாரதி கண்ணம்மா டெஸ்ட். அண்டர்ஸ்டாண்ட்?
ஏய் வாழ்வில் தோன்றும் போராட்டம் யாவும் டெஸ்ட் தான். யாரா பியாரி ஒன்னாக சேர்வது மஸ்ட் தான். சப்பா சப்பா என்ன சப்பா, ஏ சப்பா சப்பா அட என்ன சப்பா.
அடி.
ஏய் காக்கா வெளுத்தா கொக்கு கொக்கு, கவலை ஏண்டா மக்கு மக்கு, இஞ்சி காஞ்சா சுக்கு சுக்கு, எனக்கு அடிச்சது பம்பர் லக்கு. யாரு கன்ஃபார்முடா, யாரு கன்ஃபார்முடா, சலாவுக்கு சலாவு தில் ஜனான.
கேட்டுக்கோ, பிறக்க போற புள்ளைக்கு ஸ்கேனிங் ஒரு டெஸ்ட், புள்ளை ஸ்கூலு மேல படிக்க போனா பொண்ணுக்கு ஒரு டெஸ்ட், ரொம்ப மிஸ் அத்தாம ஆம்பளைக்கு டெஸ்ட்,
ஸ்பெல்லோனஸ்ட் ஹவுஸ் எட்டி பார்த்தா பொம்பளைக்கு டெஸ்ட்.
புரிஞ்சுதா?
ஏ கலந்தோறும் மாமாக்கள் செய்யும் டெஸ்ட் தான். காதல் கிளைமேக்ஸ் எப்போதுமே ஒரு டெஸ்ட் தான். சப்பா சப்பா என்ன சப்பா சகை சமெட்டரு, சும்மா சும்மா வராதுடா உல்லா சேட்டு டாக்டரு, டல்லு பப்பி டொல்லு டப்பி டகலு பிகலு பஜாரு, காதல் நான் முதல்ல தான் கவலைப்பட்டா பேஜாரு, செட்டு வச்சிருக்கான் டெஸ்ட் டெஸ்ட், சவுத்தையும் நார்த்தையும் ஒட்டு ஒட்டு எப்பாய் சப்பா சப்பா என்ன சப்பா, சப்பா சப்பா என்ன சப்பா.
Hi Pooja, how are you? இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க. என்ன ஃபங்க்ஷன் வீட்ல?
Excuse me.
Hello mister Motilal, வாங்க வாங்க. வந்தது உங்களை தான் தேடிட்டு இருந்தேன். இந்த ட்ரெஸ்ல சும்மா சூப்பரா மாப்பிள மாதிரி இருக்கீங்க. புதுசா யாராவது பார்த்தாங்கன்னா உங்களோட மேரேஜ் ரிசப்ஷன் தான் நினைச்சுப்பாங்க.
லுக், இங்கே புதுசாக யாருமே இல்லை உங்களை தவிர. This is my family function. இங்கே இருக்கிற அத்தனை பேரும் என் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ். அதுவும் நான் இன்வைட் பண்ணவங்க மட்டும் தான் வந்திருக்காங்க. ஸோ
அந்த பையனை பத்தி ஒரு தகவல் உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம் தான் இங்க வந்தேன்.
இப்போ அந்த பையன் பற்றி எந்த தகவலும் வேண்டாம். This is our happy occasion. அதை பற்றி பேச தேவையில்லை.
ஓகே, பூஜா கொடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டை வச்சு தான் நான் இங்க வந்தேன்.
மிஸ்டர் நிர்மல், இதுக்கு மேலே நீங்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் நான் உங்ககிட்ட கடுமையாக நடந்துப்பேன்.
சார், இப்போ என்ன நடந்து போச்சுன்னு இவ்வளோ டென்ஷன் ஆறீங்க?
திரும்ப திரும்ப என் வீட்டுக்கு நீங்கள் வர்றது தப்பு. நாங்கள் கூப்பிடாம நீங்கள் என் வீட்டுக்கு வந்து நின்று பேசிட்டு இருக்கீங்களே, அது அதை விட தப்பு.
ஹலோ, உங்க தங்கச்சியோட நல்லதுக்காக தான் நான் இதெல்லாம் செஞ்சு.
Nonsense. Just shut up and get out. Get out!
You will pay for this.
Please cool down Bhaiya.
Ladies and gentlemen, please carry on. Huh? Please, you too. Sorry for the disturbance. Huh? <laughs> Relax.
ஏய், இதை தான் கொட்டி வச்சிருக்கிற. இது யாருக்கு? உனக்கா? அப்ப இது?
இதே தண்ணி அடிக்கிறதுக்கு முன்னாடி.
ஓஹோ, ஆஹா, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இதே தண்ணி அடிச்சதுக்கு அப்புறம்.
இதோ பாரு, நாங்க கூட சாப்பிடாம உனக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். இதுக்கெல்லாம் சேர்த்து வட்டி முதலமா நீ குடுக்கல, பேத்துருவான் பேத்து.
டேய், பேசி டைம் வேஸ்ட் பண்ணாம சேட்டுக்கு ஃபோன் பண்ணுங்கடா.
டேய், போன் பண்ற.
என்ன பண்றேன்?
டேய், முட்டை சாப்பிடுறியா?
தின்னு தின்னு தின்னு.
எக்குடா.
தின்னுடா.
मैं रामलाल बोल रहा हूँ.
சேட்டா,
எங்களால இதுக்கு மேல செலவு பண்ண முடியாது. என்னைக்கு டெஸ்ட் முடிய போகுதுன்னு சொன்னா போதும். டெஸ்ட்.
இன்னொரு வாட்டி நீ ஃபோன் பண்ணினு நான் போலீஸ் சொல்லிடுவேன்.
கேக்குறத பக்குவமா கேள. ஏன்டா அவட்ட வழியிற?
பக்குவமா தானே கேட்டேன்.
என்னத்த பக்குவமா கேட்ட?
இதுக்கு மேல கேட்க முடியாதா?
டேய் டேய், ஏன் கத்துறீங்க?
போட.
சாப்பிடும்போது சத்தம் போடுறீங்க, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. சாஃப்டா பேசு.
ஆறு.
ஹலோ,
யார் பேசுறது?
நான் தான் சுஷ்மா பேசுறேன்.
ஓ, ராம்லால் செட்டுடைய பொண்ணா?
இல்ல, அவரோட பேத்தி.
இதோ பாருமா, உங்க தாத்தாட்ட நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு. நீயாவது சொல்லேம்மா.
என்ன கேள்வி அங்கிள்?
ஆஃப் இயர்லி டெஸ்ட்ல முடிஞ்சிருச்சா?
இன்னும் 2 நாள்ல கம்ப்ளீட்டா எல்லா டெஸ்டும் முடிஞ்சிடும்.
ஐயோ, எங்களுக்கு இது போதுமா? டேய், இன்னும் 2 நாள் எல்லா டெஸ்டும் முடிஞ்சிருதாடா.
ஏப்பா, நான் சொன்னா நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப பாத்தீங்களா அந்த குடும்பத்துல சின்ன குழந்தைக்கும் கூட நம்ம டெஸ்ட்டை பத்தி தெரிஞ்சிருக்கு. ஆமா, 2 நாள் எல்லா டெஸ்டும் முடிஞ்சுதான் சொல்லுச்சு.
ஆமா,
அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? செட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.
நாங்களும் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். உங்களுக்காக நாங்க எவ்வளவு பணம் வேணா செலவு பண்ண தயாரா இருக்கிறோம்.
உனக்கு என்ன வேணும்னாலும் கேளு.
நான் என்னப்பா கேட்க போறேன்? நைட்ல நல்லா தண்ணி வாங்கி தர்றீங்க,
ஆமா
ஆமா
முகல் பிரியாணியா வாங்கி தர்றீங்க,
ஆமா.
ஆமா.
ஒரு பிரச்சனையும் இல்லை. என்ன நைட்ல தான் தூக்கமே வர மாட்டேங்குது.
இவன் எதுக்கு வரான் தெரியுதா? இதோ பாரு, இங்க நான் குடுத்து இருக்கிற இடம், அதெல்லாம் இங்க கொண்டு வர முடியாது.
நீங்க அதுன்னு நினைச்சிட்டீங்களா? ஐயய்ய, அதெல்லாம் முடியாதுப்பா, வயசாயிடுச்சுல. ஆனா அதையவே சினிமாவா எடுத்துட்டாங்களாமே. அதுல 2 கேசட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே தூங்கிடுவோம் இல்லையா?
இவன் டார்ச்சர் தாங்க முடியலடா.
டேய் சீக்கிரம் போங்கடா, கேசட்டை வேற வேணாலும் எடுத்துட்டு போயிட போறேன்.
2 நாள் தான் எல்லா டெஸ்டும் முடிஞ்சு போதுங்கிறான்ல, ஏந்திரா.
வா.
மச்சி, பிள்ளைங்க வருது பாரு. சூப்பர் ஃபிகர்ரா. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்கு போறதுக்குள்ள ஒரு தட்டு தட்டிடண்டா.
பூஜா, உங்க கூட கொஞ்சம். பூஜா, நான் சொல்றது கொஞ்சம் தயவு செஞ்சு கேளு. நான் சாரிங்க, Sorry.
Come fast.
சௌக்கியமா இருக்கியா ஷாம்லா?
பொறிக்கிற ஆஸ்கர் செருப்பு பிஞ்சிடும்.
பிஞ்சாலும் தட்டுவோமே.
பூஜா ப்ளீஸ், ஒரே நிமிஷம் பூஜா, எனக்கு உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், முக்கியமான விஷயம் பூஜா. நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு.
தொந்தரவு பண்ணா மரியாதை இங்க இருந்து போயிடு, இல்லைன்னா சத்தம் போட்டு ஆளுங்களை கூப்பிடுவேன்.
நீ யார வேணா கூப்பிடுங்க, நான் அவங்க கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன், அவங்கள நியாயத்தை சொல்லட்டும்.
உன் பக்கம் கொஞ்சம் கூட நியாயமே இல்ல. அதை உணராத வரைக்கும் நீ மனுஷனே இல்ல. வழியை விடு.
பூஜா ப்ளீஸ், நீ என் மனசு புரிஞ்சுக்காம நடந்துக்கிற பூஜா.